வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, என்னடா இந்த தண்ணியில் கொண்டாந்து இந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சரை இங்கே கொண்டாந்து போட்டிருக்காங்களேன்ட்டா, எல்லாமே மக்களுக்கு வந்து நல்ல ஒரு டெமோவை காமிச்சா தாங்க அவங்களும் நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ஃபர்னிச்சரில் மரத்தில் கொடுக்குறதுக்கு ஆட்களே இல்லைங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன் நம்ம சக்தி என்டர்பிரைசஸ் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 50 இயர்ஸ் லைஃப் வர ஒரு ஃபர்னிச்சர் தான் பார்க்குறோம். வந்துட்டு என்னத்தை தான் உங்களுக்கு நம்புறதுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபரும் பண்ணுறதில்ல, கமெண்ட்ஸும் பண்ணுறது இல்லைங்க. உங்களோட டவுட்டு எதாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். அதுக்கு உடனே ஒரு 10 நிமிஷத்தில் உங்களோட டவுட்டுகளை எல்லாமே தீர்த்து வைக்கிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா கட்லு, sofa, teapoy, dining table, wooden bureau, இது எல்லாமே தரமாக கொடுக்குறோங்க. இது எங்கே இருக்குன்னு தானே உங்களுக்கு கேள்வி. என்ன அப்படின்னாக்கா, நம்ம திருச்சி லால்குடி போகிற வழியில் இருக்குங்க. அது இல்லாமல் கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் மறந்துடாதீங்க, டவுட்டை கேளுங்க.
மரணத்தை விட மோசமானது என்னன்னு தெரியுமா? மறக்கப்படுறது.
வீட்டுக்கு ரொம்ப இடத்த அடைக்கக்கூடாது, நமக்கு ஒரு கச்சிதமான ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த எல் கார்னர் சோஃபா தாங்க. இதில் என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாங்க, என்ன டிசைன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வந்துட்டு இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன மரம் தானே உங்களுக்கு டவுட்டு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது தாங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ன்றது வருஷம் 365 நாளுமே இருக்குதுங்க. வாங்க,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நம்ம ஃபர்னிச்சர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இடத்த ரொம்ப மிச்சம் பண்ணணும், வீடு சின்னதாக இருக்குது, எங்களோட பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேண்டாங்க. இன்றைக்கி இந்த சோஃபா செட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 16,000 ரூபாய்க்கு இந்த 3 சீட்டர் மட்டும் கொடுக்குறோங்க. இதில் எவ்வளோ ஒரு வேலைப்பாடுகள், எவ்வளோ ஒரு கச்சிதமாக, எவ்வளோ ஒரு நாசுக்காக இருக்குது பாருங்கள். அப்படின்னு என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாங்க.
மக்களே, ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு விதமான ஒரு வீடியோக்களை உங்களுக்கு போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, வந்துக்கிட்டு இன்றைக்கி எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றத ஒவ்வொரு வீடியோவை தரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. வந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம காமிக்கிற சேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி 2500 ரூபாய்க்குங்க. இன்றைக்கி 2500 ரூபாய்க்கு யார் ஒருத்தருமே தர முடியாது. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ங்க. இப்போ பாருங்களேன், என்ன மாதிரி ஒரு டெமோவை காமிக்கிறோம் பாருங்களேன். இந்த கட்டில் தூக்கி கடலில் போடுறோம். கடலில் போட்டாலும் உப்பு தண்ணி வெயில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்றது தாங்க இந்த டெமோவோட விஷயமே வந்துட்டு. அது மட்டும் இல்லை, இந்த கட்டிலோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னாக்கா 7500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வந்துட்டு. இது என்ன சைஸுன்னு தானே கேட்குறீங்க வந்துட்டு. இதோட சைஸ் வந்து 3க்கு 6.25ங்க. ஒரு ஆள் தாராளமாக உருண்டு பரண்டு படுக்கலாங்க. அது மட்டும் இல்லை, மாத்திரை டப்பா, தண்ணி பாட்டில் எதுனாலும் வச்சுக்கலாங்க வந்துட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம திருச்சியில் தாங்க இருக்குது. நம்ம திருச்சி லால்குடியில் இருக்குது. இதனுடைய பிரான்ச்சஸ் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கும்பகோணத்தில் இருக்குதுங்க வந்துட்டு. இங்கே என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா கட்லு, sofa, teapoy, dining table, wooden bureau எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 இயர்ஸ் லைஃப் கொடுக்குறாங்க. கல்யாணமாக கவலையை விடுங்க, காது குத்தா கவலையை விடுங்க. புது
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஃபர்னிச்சர்ஸை கொடுக்குறது ஒரு சில இடங்கள் தாங்க. அந்த ஒரு சில இடத்தையும் நீங்கள் பார்த்து போய் வாங்கணுன்றது தான் எங்களோட சக்தி என்டர்பிரைசஸோட முக்கியமான ஒரு விருப்பம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி உலகம் விரிஞ்சு பறந்து கிடக்குதுங்க. இதில் நல்லது எது கெட்டது எது அப்படின்றத நாங்கள் சொல்லக்கூடாது, இதை நீங்கள் தாங்க சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டெமோவை நாங்கள் காமிக்கிறோம் அப்படின்னாக்கா எங்ககிட்ட தண்ணியோ குளமோ குட்டையோ இருக்கிறதுனால இல்லைங்க, நீங்கள் பார்த்து வாங்கணும் அப்படின்றக்கோசரம் தான் சொல்கிறோம். இன்னுமேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க வந்துட்டு. இந்த வீடியோ பார்த்த நல்ல இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. சப்போர்ட் பண்ணீங்க, இன்னும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்களை, நன்மையான வீடியோக்களை உங்களுக்கு எடுத்து போடுறோம். நல்லது எது கெட்டது எதுன்றதை காமிக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம கும்பகோணம் திருச்சியில் தாங்க இருக்குது. வாங்க.